மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி ஆட்கள் பேசுகிறோமா. ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்சில் ஃபர்ஸ்ட் டேவோட லாஸ்ட் செஷன் தங்கமா எனக்கா. ஸோ இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டாப்பிக்கு. ஸோ கடன் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் எங்கள் வாழ்க்கையில் இருக்குது, ஒரு சொந்தமாக ஒரு வீடு இல்லை, எல்லாமே லோனில் தான் இருக்குது. என்னோட என்கிட்ட இருக்க எல்லா நகையுமே பேங்க்கில் தான் இருக்குது, இன்க்ளூடிங் தாலி செயின் முதற்கொண்டு, தாலில் போட்டுருக்க திருமாங்கலம் முதற்கொண்டு எல்லாமே எனக்கு வந்து பேங்க்கில் தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நான் என் வாழ்க்கையில் தங்கம் எப்படி பாசிபிள் அப்படின்னு எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான். மகிழ்வித்த மகிழ் குழுவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லார் லைஃப்லேயும் இந்த கேள்வி இருந்துச்சு. எல்லாரோட லைஃப்லேயும் அம்மா ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்க முடியாதம்மா அப்படின்னு நான் கேட்கும்போது கூட, மேம் எங்கம்மா வாங்குறது, ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு நான் ரெண்டு இஎம்ஐ கட்டிடுவேன், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுவேன், இல்லை பிள்ளைங்களுக்கு நாலு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன், நல்லா சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், இதெல்லாம் இருக்கும்போது நான் எங்கே மேம் கோல்டு வாங்குறது? அப்போ பிள்ளைங்க தோடாத போட்டிருக்காங்கன்னா இல்லை எல்லாம் பேங்க்கில் இருக்குது, இல்லைனா அடமான கடையில் இருக்குது. ஸோ இப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஃபுல் மைண்ட் செட் ஃபுல்லாகவே எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களோட அந்த கடன் கடன் மேலே தான் இருக்குமே தவிர அந்த கோல்டு அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. பட் மகிழ்வித்த மகிழ் டீமுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா அவங்களோட லைஃப் ஸ்டைல் நிறைய மாறி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு thanks நம்ம டீமில் உள்ள அத்தனை பேருக்கும். எனிவேஸ் என்ன இருந்தாலும் சரி, நம்மளுடைய நெக்ஸ்ட் க்ரோத் அப்படிங்கிறது, க்ரோத் மீன்ஸ் என்ன அப்படின்னா நம்ம வந்து தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணணும் அப்படின்னா தங்கம் நம்ம வீட்டுக்கு வரணும், தங்கம் எனக்கு சொந்தமான ஒரு பொருளாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு செய்ய வேண்டிய ஒரு முதல் விஷயம், முக்கியமான விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ரொம்ப சிம்பிள் டாக் தான். என்னுடைய முதல் தங்கம், இதுதான் வந்து உங்களுக்கு டைட்டில். ஸோ முதல் தங்கம் நீங்கள் வாங்கணும். உங்களுடைய இது வரைக்கும் நீங்கள் நகை அங்கே இருக்குது, எப்போ நகையை பற்றி பேசினாலுமே கோல்டை பற்றி பேசினாலுமே எங்கள் அப்பா எனக்கு ஆசையாக எத்தனை பவுன் நகை போட்டாங்க, பேங்க்கில் இருக்குது, இதுக்கு வீட்டுக்காக லோன் வச்சோம், எல்லாமே புலம்பிக்கிட்டு உங்களுடைய அரை கிராம் கோல்டு காயின் கூட உங்கள் வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடாது. அப்போ என்ன பண்ணும், நம்ம புலம்புறதை நிப்பாட்டிட்டு அதுக்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிக்க போகிறோம். அப்போ முதல் தங்கம் வாங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு கிராம் கோல்டு காயினை சேவ் பண்ணணும் அப்படின்னா இப்போது உங்களுடைய ஒரு கிராம் கோல்டு காயின் இன்னைக்கு ரேட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய். அப்போ ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்க ட்ரை பண்ணுங்கள். இன்னையிலேருந்து இல்லைனா for example special occasion fix பண்ணிக்கோங்க, உங்கள் குழந்தையோட பர்த்டே ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பர்த்டேலேருந்து அடுத்த பர்த்டேக்குள்ளே அப்போ ஒரு வருஷம் டியூரேஷனுக்குள்ளே வாங்கணும். அப்போ ஏழாயிரம் ரூபாய் டிவைட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபான்னு போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது ரூபா எடுத்து வைக்கணும். என்ன வந்தாலும் சரி, பாலுக்கு செலவு பண்ணுறீங்க, வீட்டில் ஏதோ செலவு வந்து பண்ணுறீங்க தானே, அதே மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தினமும் இருபது ரூபா எடுத்து அந்த ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு அந்த பாக்ஸை உயரமான இடத்துல வைக்கணும். ஸோ இதுதான் அவங்களோட மெயின் டாஸ்க்கு. ஸோ இரு தினமும் இருபது இருபது ரூபா எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷத்தில் ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ இதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மேம் இருபது ரூபா எடுக்கிறது ஈஸி தான் மேடம், ஒரு நாளைக்கு இருபது ரூபா ஓகே, பட் எல்லா நாளும் இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபான்னா மாதத்துக்கு எவ்வளோ வருது? அறநூறுவா தான் வருது. ரொம்ப பெரிய பணம் கிடையாது, வெறும் அறநூறுவா தான் வருது. அப்படிங்கிறப்போ உங்கள் வீட்டில் தங்கம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட ஒரு பெரிய சுயரூபம். ஓகே, கடவுளே உங்கள் வீட்டுக்கு வரதா தங்கம்னு சொல்லுவாங்க. மேம் எனக்கு உடனே என் வீட்டுக்கு சாமி வராதா மேடம்னு கேட்டிங்கன்னா நூறு கிராம்லலாம் இப்போ விற்கிதுடாமா, நூறு கிராம்லாம் கோல்டு காயின் விற்கிது. நம்ம வீட்டுக்கு கடவுளோட அனுகிரகம் முதல்ல வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் கோல்டே இல்லை, பணம் வரவே இல்லாமல் இருக்குது அப்படின்னா நூறு மில்லி, ஸோ நூறு மில்லி நூறு கிராம் சொல்ல நூறு மில்லி கிராம்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஏழாயிரம்னா ஏழு எழுநூறுவா இருந்தாலே வாங்க முடியும். அப்போ தினமும் இருபது ரூபா சேர்த்து வச்சுட்டே வாங்க, ஒரு மாதம் முடிஞ்சோன்னா அறநூறுவா வரும்.
ஒரு ஒன்றரை மாதம் கிட்ட ஒரு எழுநூறுவா சேர்ந்துரும். எழுநூறுவாயை கொண்டு போய் கொடுத்து ஒரு அரை ஒரு நூறு மில்லியாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாங்கிட்டு வாங்க. இல்லை ஒன்று ஒரு ஆறு மாதம் பல்ல கடிச்சிட்டு இருபது ரூபா சேர்த்துட்றேன், அரை கிராம் கோல்டு காயினே இப்போ அவைலபிள். அப்போது இங்கே முதல் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சா இங்கே மாற வேண்டியது யார் அப்படின்னா நம்ம தான். அப்போ டெய்லியுமே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகான்னு ஒன்று ஒன்று காய்கறி வாங்குறீங்க, இல்லை மளிகை ஜாமான் வாங்குறீங்க, பால் வாங்குறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருபது ரூபாயை உங்களுடைய பட்ஜெட்டில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போகிறாங்களா, டெய்லி ஒரு இரநூறுவா கொடுத்துட்டு போகிறாங்க வீட்டை ரன் பண்ண அப்படின்னா, அதில் ஒரு இருபது ரூபாயை எனக்கு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் நான் வாங்கி கொண்டு வந்துடணும்ப்பா, அந்த வெறி வைராக்கியம் உங்களுக்கு இருக்கணும். அந்த முதல் தங்கம் வேணும் அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்கள் குழந்தைங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த இருபது ரூபாயை நீங்கள் என்ன பண்ணணும், மனசார சேமித்து வைக்கணும். அப்போ தான் யாராவது ஒருத்தர் அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்தாங்கன்னா, இல்லைப்பா தேவைப்படுது பணம் எடுத்துக்கலாம்னு சொன்னால் கூட மீதி ரெண்டு பேர் பிடிவாதமாக இருக்கலாம். அப்போ என்ன ஆகும், ஒரு அழகான குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் என்ன ஆகும், நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல டிசிஷனாக இருக்கும். ஏன்னா வந்து ஃபேமிலியாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டிசிஷன் நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய மொமெண்ட்டாக இருக்கும். அந்த முதல் ஒரு கிராம் அப்படிங்கிறப்போ மூணு பேரும் சேர்ந்து நீங்கள் சேவ் பண்ணி வாங்குறீங்கன்னா குட்டி ரிங்காக தான் இருக்கலாம், குட்டி மோதிரமாக இருக்கலாம், இல்லை வெறும் ஒரு கிராம் கோல்டு காயின் இல்லை அரை கிராம் கோல்டு காயினாக இருக்கலாம். அதை வாங்கும்போது உங்கள் மூணு பேரோட உழைப்பு அதில் தெரியும், உங்களுடைய ஹே ஹாப்பினஸ் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த இருபது ரூபா போடும்போது நம்ம வீட்டுக்கு ஒரு கோல்டு வரப்போகுதுங்கிற எண்ணம் இருக்கும். அப்போது இந்த முதல் தங்கம் அப்படின்னா நீங்கள் மாற வேண்டியது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான். ஸோ இருபது ரூபா எடுத்து வைக்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்காதீங்க. மேம் ஒரு வருஷம் கழிச்சா கிடைக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வித்தின் ஒரு மாதத்துக்குள்ளே எடுத்தால் கூட நீங்கள் ஒரு நூறு மில்லிகிராம் எடுக்க முடியும். இல்லை அதையும் தாண்டி ஒரு ஆறு மாதம் நான் பல்ல கடிச்சு சேர்த்தா கூட அரை கிராம் கோல்டு காயின் வாங்க முடியும். இல்லை ஒரு வருஷம் அப்படின்னா தாராளமாக ஒரு கிராம் வாங்க முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த முதல் தங்கம் வாங்குறதுக்கு ஆயத்தமாகுங்க. அதுக்கப்புறம் நம்ம டீமில் எவ்வளோ கோல்டு காயின் ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் பண்ண மாதம் மாதங்கிற ஒரு கிராம் கோல்டு காயின் நிறைய சேர்த்துட்டே போயிட்டு இருக்கலாம். நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆயத்தமாகணும் அப்படின்னா முதல் தங்கம் வாங்குறதுக்கு மனதளவில் நீங்கள் தயாராகணும், அவ்வளோதான். ஸோ அதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடியே தெரியும். மகிழ்வித்து மகிழ் அதுக்கு உங்களுக்கு சாதகமான நிறைய பாதைகளை உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கு. Wish you all the best. தங்கமாக எனக்கான இனிமே புலம்புறதை விட்டுட்டு, என்னோட தங்கம் பேங்க்ல இருக்குது, அடகு கடையில் இருக்குன்னு புலம்புறதை விட்டுட்டு இனிமேல் தினமும் இருபது ரூபாய் சேர்க்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின் உங்கள் வீட்டில் இருக்கும். Wish you all the best. So anyways, thank you so much and have a nice day. Thank you.